ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வருஷம் ஐபிஎல் சீசன் பார்த்தீங்கன்னா ரொம்ப விறுவிறுப்பாக வந்து போகுதுங்க. ஏன்னா வந்து ரொம்ப சீக்கிரமாகவே எந்தெந்த அணி பிளே ஆஃப் ஆட போகிறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. சீக்கிரமாகவே பார்த்தீங்கன்னா அந்த எலிமினேட் ஆகிட்டாங்க எல்லா அணிகளுமே. அதில் வந்து முக்கியமான டீம்னு பார்க்குறப்ப சிஎஸ்கே. அந்த மாதிரி சில டீம்கள் எலிமினேட் ஆனாலுமே கூட அந்த டாப்பில் இருக்க அணிகளை வந்து அடித்து காலி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு டீமும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வந்து ஆடிட்டு இருக்காங்க. அந்த வகையில் வந்து எந்த டீம் வேணாலும் இப்போ வந்து ஃபஸ்ட் ப்ளேஸ் வந்து பிடிக்கலாம். அந்த மாதிரி வந்து சிஎஸ்கே வந்து கேமை மாற்றி விட்ருக்காங்க. குஜராத்தை ரன் ரேட் அடிப்படையிலே அடி வாங்க வச்சுருக்காங்க. குஜராத்தை கடைசி கேமில் ஜெயிக்க விடாமல், இத்தனைக்கும் குஜராத் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து முதல் இடத்துல இருந்துகிட்ருக்காங்க. இப்போ இந்த சீசனில் அதிக டைம் முதல் இடத்துல இருந்த டீம்னா அது வந்து குஜராத்தாக தான் இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு டீமை தோற்கடிச்சு RCBக்கு பெரிய ஒரு உதவியை சிஎஸ்கே பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இப்போதைக்கு வந்து நம்ம சிஎஸ்கே இல்லை அப்படின்னோடனே அந்த டாப் 4ல் பார்த்தோன்னா மும்பை RCB இருக்கிறதுனால கொஞ்சம் விறுவிறுப்பாக போகும். அதே மாதிரி மும்பை ஜெயிக்கணும்னு மும்பை ஃபேன்ஸ் இருப்பாங்க. மற்ற காமன் கிரிக்கெட் ஃபேன்ஸ் வந்து RCB Virat கோலிக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. அந்த வகையில் சிஎஸ்கேவுக்கும் குஜராத்துக்கும் இடையான அந்த ஒரு கடைசி போட்டி, ரெண்டு டீம்ஸுக்குமே வந்து இதுதான் வந்து கடைசி போட்டி. அதில் பார்த்தீங்க அப்படின்னா வேறு லெவல் ஒரு பர்ஃபார்மன்ஸை, அணைய போகிற விளக்கு பிரகாசமாக எரியும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து கடைசி கேமில் தோத்தாலும் ஜெயித்தாலும் ஒன்றும் இல்லை. ஆனாலுமே வந்து சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா பிரித்து எடுத்துட்டாங்க. 230 ரன் அடிச்சிருக்காங்க 20 ஓவரில். என்னது நம்ம சிஎஸ்கேவா இது அப்படின்னு ஃபேன்ஸ் எல்லாமே ஷாக் ஆகிருப்பாங்க. ஏன்னா எல்லாருமே நல்லா ஆடினாங்க. ஆயுஷ் மாத்திரே 17 பந்தில் 34. கான்வே இந்த சீசனில் சரியாகவே ஆடல மனுஷன். பட் இந்த மேட்ச்சில் 35 பந்தில் 52 ரன் அடிச்சிருப்பார். அடுத்து உர்வில் பட்டேல், இவர் பயப்படாமல் ஆடுறாரு. 19 பந்தில் 37, 4 4 2 6 அடிச்சிருப்பார். அடுத்து வந்த தூபே 8 பந்தில் 17 ரன்னு, டிவால்டு பிரேவிஸ் 23 பந்தில் 57. இந்த மாதிரி எல்லாருமே வந்து ஒரு காட்டு காட்டினாங்க. இதில் சுமாராக ஆடினதுன்னா ஜடேஜா 18 பந்தில் 21 ரன், ஒரு 4 ஒரு 6 மட்டும் அடிச்சிருப்பார். 20 ஓவருக்கு 230 அடிச்சிட்டாங்க. குஜராத்தை பொறுத்த வரைக்கும் வந்து அவங்க பேட்டிங் லைனப் வந்து நல்லா வச்சுருக்காங்க. டாப் ஆர்டர்ஸ்லாம் வந்து ஓகே தான். பட் இருந்தாலும் இந்த அகமதாபாத் கிரவுண்டில் பெரிய கிரவுண்டு இது. இந்த கிரவுண்டில் வந்து 231 அடிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் கஷ்டம். ஒரு சின்னசாமி மாதிரி ஒரு கிரவுண்டுனா தொட்டோன்னு பால் போகும். டெல்லி கிரவுண்டுனா தொட்டோன்னு பால் 4 6 போகும். பட் இது பெரிய கிரவுண்டில் நம்ம அந்தளவுக்கு எஃபோர்ட் போட்டெல்லாம் அடிக்கவே முடியாது, கஷ்டம். அதை பெரிய டார்கெட்னு தெரிஞ்சதே அடித்த சிஎஸ்கே அடிக்க விட்டதே நம்ம குஜராத்துக்கு பெரிய ஒரு ட்ராபேக்கு. ஆரம்பத்துலேருந்தே ப்ரெஷரு, அதில் அடுத்தடுத்து விக்கெட் விழுந்து 147க்கே ஆல் அவுட் ஆயிருக்காங்க. குஜராத் இந்த சீசனில் மற்ற அணிகளை தான் மிரட்டி விட்டுட்டு இருந்தாங்க. ஒரு பெரிய டார்கெட்டை 180க்கு மேலே டார்கெட் இருந்தால் கூட 10 விக்கெட்டில் ஜெயிக்கிறது, 9 விக்கெட்டில் ஜெயிக்கிறதுன்னு மிரட்டி விட்டுட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கேமில் வந்து அப்படியே காலி ஆகிட்டாங்க. இப்போ இதன் மூலமாக பாயிண்ட்ஸ் டேபிளில் குஜராத் தான் இன்னும் முதல் இடத்துல இருக்காங்க. ஆனால் ரன் ரேட் வந்து அடி வாங்கியிருக்கு. குஜராத்துக்கு எல்லா மேட்சும் முடிஞ்சிருச்சு, 18 பாயிண்ட் வாங்கியிருக்காங்க இப்போதைக்கு. அடுத்து வந்து பஞ்சாப், RCB, Mumbai இந்த 3 டீமுக்கும் ஒரு ஒரு கேம் வந்து பேலன்ஸ் இருக்குது. அந்த ஒரு கேமில் வந்து எந்த டீம் ஜெயிக்கிறாங்களோ அந்த டீம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து முதல் 2 இடத்த பிடிச்சிக்குவாங்க. இப்போ ஐபிஎல்லை பொறுத்த வரைக்கும் முதல் 2 இடத்த பிடிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ அடுத்த கேமில் பஞ்சாப் ஜெயிச்சா அவங்க முதல் இடம் போயிடுவாங்க, RCB ஜெயிச்சா அவங்க முதல் இடம் போயிடுவாங்க, மும்பை ஜெயிச்சு அவங்களும் கண்டிப்பாக முதல் இடத்துக்கு போயிடுவாங்க. இல்லைனா குஜராத்தை விட முன்னாடி போயிடுவாங்க. ஏன்னா மும்பை ரன் ரேட்டை +1 வச்சுருக்காங்க, குஜராத்துக்கு ரன் ரேட்டும் அடி வாங்கியிருக்கு. அதனால் வந்து குஜராத்துடைய மொத்த பிளானை சிஎஸ்கே அடித்து காலி பண்ணி விட்டாங்க. RCBக்கு பெரிய ஒரு உதவியை இப்போ வந்து சிஎஸ்கே பண்ணியிருக்காங்கன்னு சொல்லணும். ஏன்னா அடுத்த கேமில் RCB run ரேட்லாம் அவங்களுக்கு முக்கியமே கிடையாது. ஜஸ்ட் ஜெயிச்சாங்க அப்படின்னாலே முதல் 2 இடத்த ஈஸியாக பிடிச்சிருவாங்க. அதே மாதிரி மும்பையும் ஜஸ்ட்டு ஜெயிச்சாலே முதல் 2 இடத்த ஈஸியாக வந்து பிடிச்சிருவாங்க. இப்போ மும்பைக்கும் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, RCBக்கும் வந்து சிஎஸ்கே பெரிய ஒரு உதவி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லணும். ஒருவேளை இந்த கேமில் குஜராத் ஜெயிச்சிருந்தா அவங்க 20 பாயிண்ட்டு அந்த முதல் இடத்த யாருமே பிடிக்க முடியாது, குஜராத் பிடிச்சிக்குவாங்க. அந்த ரெண்டாவது இடத்துக்கு 3 டீம் போட்டி போடுவாங்க. பட் இப்போ அப்படி வந்து கிடையாது. எந்த 2 டீம் வேணாலும் முதல் 2 இடத்த வந்து பிடிக்கலாம். வேறு மாதிரி பாயிண்ட்ஸ் டேபிளில் சிஎஸ்கே மாற்றி விட்டுருக்காங்கன்னு தான் சொல்லணும். நன்றி.